வணக்கம். இது nitasha kaul என்ற ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்ணாவார். இவர் ஒரு புரொஃபசர், எழுத்தாளர், லண்டன் குடியுரிமை பெற்று அங்கு வசித்து வரக்கூடியவர். இந்தியாவிற்கு வந்த இந்திய வம்சாவளியான நிதாஷா கவுலை நாட்டிற்குள் விடாமல் அப்படியே பிரிட்டனுக்கு திருப்பி அனுப்பிவிட்டது இந்தியா என்ற செய்தி பரபரப்பாக பேசப்படுவதை நாம் அறிவோம். இந்தியாவில் கால் வைக்க அனுமதிக்காமல் இந்த nitasha kaul எதனால் அடுத்த விமானத்தில் பிரிட்டனுக்கு நாடு கடத்தப்பட்டார்? அவர் எதற்காக இந்தியாவிற்கு வந்தார்? இந்த nitasha kaul ஓசிஐ உள்ள ஒரு இந்திய வம்சாவளி ஆவார். ஓசிஐ என்பது இந்திய வம்சாவளியினராக உள்ளவர்களுக்கு இந்திய அரசு வழங்கும் ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா என்ற ஒரு அட்டையாகும். அந்த அட்டை உள்ளவர்கள் விசா இல்லாமல் எப்போது வேண்டுமானாலும் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் இந்தியாவிற்கு வந்து செல்ல முடியும். இந்தியர்களாக பிறந்து வெளிநாடுகளில் குடியுரிமை பெற்று அங்கு வசிப்பவர்கள் சுலபமாக இந்தியாவிற்கு வந்து செல்வதற்காக வழங்கப்பட்டுள்ள ஒரு அந்தஸ்தாகும் இந்த ஓசிஐ. அத்தகைய ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அந்தஸ்துள்ள இந்த nitasha kaul இந்தியாவிற்கு வந்தபோது, நீங்கள் இங்கு இருக்க முடியாது, நீங்கள் இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடியவர் என்பதால் இந்த நாட்டில் தொடர தகுதியில்லாதவர், அதனால் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அடுத்த விமானத்திலேயே அவரை திருப்பி அனுப்பியுள்ளார்கள் அதிகாரிகள். கர்நாடக அரசின் அரசியலமைப்பு பாதுகாப்பு என்ற ஒரு நிகழ்வில் பங்கேற்பதற்காக அம்மாநில முதலமைச்சர் சித்தாராமையாவின் அழைப்பின் பெயரில் இந்தியாவிற்கு வருகை தந்துள்ளார் இந்த nitasha kaul. Bengaluru விமான நிலையத்தில் அவர் இறங்கிய உடனேயே, நீங்கள் இந்தியாவிற்குள் நுழையக்கூடாது, நீங்கள் ஒரு இந்திய விரோதி, அதனால் இங்கு இருக்க முடியாது என்று கூறி லண்டனுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள் அதிகாரிகள். Constitution and National Unity Convention twenty twenty four என்ற பெயரில் பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் நடத்த தீர்மானித்திருந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக இந்தியாவிற்கு வந்துள்ளார் nitasha kaul. டெல்லியிலிருந்து வந்த உத்தரவின் பெயரில் அவர் திருப்பி அனுப்பப்பட்டதாக நிட்டாசா அவரது எக்ஸ் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். விமான நிலையத்தில் தான் மோசமான அனுபவத்தை பெற்றதாகவும், லண்டனில் இருந்து பெங்களூருவிற்கு பன்னிரண்டு மணி நேரம் பயணம் செய்து வந்தடைந்தேன், குடியேற்ற சோதனையின் போது பல மணி நேரங்கள் வீணடிக்கப்பட்டன, காரணமில்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரம் அடைத்து வைக்கப்பட்டேன், போதிய உணவும் நீரும் கிடைத்திருக்கவில்லை, முன்பு ஆர் எஸ் எஸ்ஸிற்கு எதிராக விமர்சனம் செய்ததற்காக அதிகாரிகள் மறைமுகமான சூச்சனையை நல்கியிருந்தார்கள், ஆனால் அதன் பிறகு நான் பலமுறை இந்தியாவிற்கு வந்துள்ளேன், ஜனநாயக அரசியலமைப்பின் மதிப்புகளை பற்றி பேசுவதற்காக இந்தியாவிற்கு வந்த எனக்கு உள்ளே நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது என்று கூறியுள்ளார் அவர். கர்நாடக அரசு அந்த நிகழ்ச்சிக்காக அழைத்திருந்தது, ஆனால் மத்திய அரசு நாட்டிற்குள் நுழைய விடாமல் தடுக்கிறது. அனைத்து ஆவணங்களும் இருந்தும் என்னை இந்தியாவில் தொடர அனுமதிக்கவில்லை. எனது பேனாவும் வார்த்தைகளும் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை எப்படி பயப்பட வைக்கிறது என்று கேள்வி எழுப்பியுள்ளார் அவர். அரசியலமைப்பை பற்றி பேசுவதற்காக ஒரு மாநில அரசு அழைத்திருந்த விருந்தினரை காரணமின்றி மத்திய அரசு தடுப்பது சரியா என்றும், நாம் மனதில் விரும்பும் இந்தியா இதுவல்லவே என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார் அவர். இந்த கேள்விகளை எல்லாம் லண்டனுக்கு சென்று அங்கிருந்துதான் கேட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. காரணம், ஒரு இந்திய விரோதியாக அவரை இங்கு அந்த கேள்விகள் எல்லாம் கேட்க விட்டிருக்கவில்லை அதிகாரிகள்.
நிட்டாஷாவை எதனால் இந்தியாவிற்குள் அனுமதிக்கவில்லை? இது மிகவும் தீவிரமான ஒரு விஷயமாகும். இந்தியாவிலிருந்து வேலைவாய்ப்பு தேடியும் மற்ற பல காரணங்களாலும் வெளிநாடுகளுக்கு செல்லும் ஏராளமானவர்கள் இந்திய குடியுரிமையை விட்டுவிட்டு அங்கு குடியுரிமை பெற்று வாழ்கிறார்கள். அது இயல்பான ஒரு விஷயம்தான். அவ்வாறு வெளிநாடுகளில் குடியுரிமை பெறுவதில் தவறில்லை. அவ்வாறு ஏராளமானவர்கள் வெளிநாடுகளில் வேலை செய்து தொழில் செய்து அந்த நாட்டின் குடிமக்களாக வசிக்கிறார்கள். ஆனால் வெளிநாடுகளில் சென்று அங்கு வசதியான வாழ்க்கையை அடைந்த பிறகு அவர்களில் சிலருக்கு ஒரு விசித்திரமான குணம் பிறக்கும். காலையும் மாலையும் இரவும் உணவு உண்பதைப் போல் இந்தியாவை பற்றி குறை கூற வேண்டும், ஒரு போஸ்ட் அல்லது காணொலியை பதிவிட வேண்டும். அதை செய்யாவிட்டால் அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்காது, அவர்களால் உறங்க முடியாது. அவர்கள் மிக அதிக அளவில் குற்றச் செயல்கள் நடக்கும் அமெரிக்காவில் வசிப்பவர்களாக இருப்பார்கள், கனடாவிலோ பிரிட்டனிலோ வசிப்பவர்களாக இருப்பார்கள். வார இறுதி நாட்களில் மதுபோதையில் குளித்து வீழ்ந்து கிடக்கும் மனிதர்கள் ஏராளமுள்ள நாடுகளாகும் அவையெல்லாம். மயக்க மருந்திற்கு அடிமையான இளைஞர்கள் சாலைகளுக்கு முட்டுக் கொடுக்கும் விதமாக தலைகீழாக தள்ளாடி நடக்கும் காட்சிகள் நிறைந்த நாடுகளில் வசிப்பவர்கள்தான் இந்தியாவை பற்றி குறை கூறி பதிவிடுகிறார்கள். பார்க்குகளிலும் மால்களிலும் பொது இடங்களிலும் இருக்கும்போது எந்த திசையிலிருந்து எவன் கத்தியோடு வருவான் அல்லது துப்பாக்கியோடு வருவான் என்று தெரியாத நிலை உள்ளது இந்த இந்திய விரோதிகள் புகழ்ந்து பேசும் வளர்ந்த நாடுகளில். குற்ற செயல்கள் அசாதாரணமான முறையில் அதிகரித்துக் கொண்டிருக்கும் நாடுகளாகும் பிரிட்டனும் கனடாவும் அமெரிக்காவும் போன்ற வளர்ச்சியடைந்த நாடுகள். அங்கு வசிக்கும் இந்திய வம்சாவளியாக இருந்து கொண்டு இந்தியாவை குறை கூறி பசி தீர்த்துக் கொள்ளும் நபர்கள் அதையெல்லாம் பார்க்க மாட்டார்கள், அதை விமர்சிக்க மாட்டார்கள், அந்த நாடுகளை குறை கூறவும் மாட்டார்கள். காரணம், அங்கு வசித்துக் கொண்டு அந்த நாட்டை குறை கூறினால் பிழைப்பு போய்விடும் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அது அமெரிக்காவானாலும் பிரிட்டன், வளைகுடா நாடுகள் என்று எங்கிருந்தாலும் அங்கிருந்து கொண்டு இந்தியாவை விமர்சிக்கக்கூடியவர்கள் அந்த நாடுகளை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார்கள். ஆனால் இந்தியாவில் பிறந்து இங்கு கல்வி கற்று மேற்படிப்பிற்காகவோ அல்லது வேலைக்காகவோ வெளிநாடுகளுக்கு சென்றவர்களில் சிலர் அங்கு தங்களுக்கான ஒரு அடித்தளத்தை அமைத்துக் கொண்ட பின்னர் இந்தியாவை பற்றி கேட்டாலே வெறுப்படையும் அளவுக்கு மாறுகிறார்கள். அவர்களை பொறுத்தவரை இந்தியா ஒரு மோசமான நாடாக தெரிகிறது. இந்த நாட்டின் ஜனநாயகத்தை பிடிப்பதில்லை, இந்த நாட்டு மக்களை அவர்களுக்கு பிடிப்பதில்லை, இந்த நாட்டு மக்கள் நாகரிகமற்றவர்கள், இங்கு அரசியல் மோசமாக உள்ளது, கட்சிகளும் தலைவர்களும் மோசமானவர்கள் என்று கருதுகிறார்கள். அவர்களை வழிநடத்தும் ஆசான்களாக சிலரும் உள்ளார்கள். அப்படிப்பட்ட ஒருவர்தான் இப்போது இந்தியாவில் கால் வைக்க விடாமல் நாடு கடத்தப்பட்டவர். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். அதில் zero point zero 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 one percentage மட்டுமே இங்கு நாம் கூறக்கூடிய இந்திய விரோத கூட்டத்தை சேர்ந்தவர்கள். மீதமுள்ள தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதம் பேரும் நாட்டை உயிருக்கு நிகராக நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நாட்டின் வளர்ச்சியைக் கண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய பெருமைப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்தியாவின் பலம் என்று சொல்ல முடிந்தவர்கள் வெளிநாடு வாழ் இந்தியர்கள். உலகில் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அவர்களில் பெரும்பான்மையானவர்கள் நமது நாட்டின் வளர்ச்சியில் பெருமை அடையக்கூடியவர்களாவார்கள். இந்தியர் என்பதில் பெருமைப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
அதில் ஒரு சதவிகிதத்திற்கும் குறைவானவர்கள் மட்டும்தான் வெளிநாட்டு சக்திகள் என்ஜிஓக்களிடம் பணம் பெற்றுக்கொண்டோ இந்திய விரோதிகளிடம் பணம் பெற்றுக்கொண்டோ இந்திய விரோத கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். அல்லது அவர்களே அடிப்படையில் இந்திய விரோத நிலைப்பாடுடையவர்களாக மாறி இந்தியாவை குறை கூறாவிட்டால் உறக்கம் வராது என்ற அளவுக்கு நடந்து கொள்கிறார்கள். இந்த கவுல் போன்றவர்கள் ஜம்மு காஷ்மீர் விஷயமானாலும் மத்திய அரசு தொடர்பான விஷயங்களாக இருந்தாலும் அண்டை நாடுகளுடனான பிரச்சனைகளாக இருந்தாலும் சர்வதேச விஷயங்களாக இருந்தாலும் இந்தியாவைத்தான் குற்றவாளியாக பார்ப்பார்கள். சர்வதேச விஷயங்களானாலும் உள்நாட்டில் ஒரு வளர்ச்சி திட்டமானாலும் அனைத்திலும் இந்தியாவை குறை கூறுவது அவர்களின் வழக்கமாக இல்லை இல்லை பிழைப்பாகவே உள்ளது. அவ்வாறு இந்தியாவிற்கு வெளியில் இருந்து கொண்டு இந்தியர்களை தங்களுக்குள் மோதிக்கொள்ளச் செய்யும் சூழலை உருவாக்குவது, இந்தியர்களையும் தலைவர்களையும் குறை கூறுவது, நாட்டை அவமதிக்கும் விதத்திலான கருத்துக்களை வெளிப்படுத்துவது என்று மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் போல் சிலர் நடந்து கொள்கிறார்கள். அவ்வாறு சர்வதேச தளத்தில் பாரத நாட்டை குறை கூறவும் கேலி பேசவும் கூடிய இந்த கவுலை இப்போது இந்தியாவில் கால் வைக்க விடாமல் நாடு கடத்தியுள்ளது இந்தியா என்னும்போது அதில் ஒரு தெளிவான செய்தியும் அடங்கியுள்ளது. அதாவது இந்திய வம்சாவளி என்று சொல்லிக்கொண்டு வெளிநாடுகளில் குடியுரிமை பெற்று அங்கிருந்து கொண்டு இந்தியாவை கேவலமாக பேசிவிட்டு பின்னர் இந்தியாவில் வந்து மக்களை குழப்பிவிட நினைக்கும் அனைவரும் இனி இதுபோன்ற மற்றும் இதைவிட மிக கடுமையான நடவடிக்கைகளை எதிர்கொள்வீர்கள் என்பதாகும் அந்த செய்தி. உங்களில் ஒருவரும் தப்பிக்க மாட்டீர்கள் என்பதாகும் அந்த செய்தி. இது இந்தியா. இந்த இந்தியா இந்தியர்களின் மண். இந்த நாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இந்த நாட்டை மதிக்கக்கூடிய, இந்த நாட்டின் மீது பற்று கொண்டுள்ள குடிமக்களின் இந்தியாவாகும் இது. அதனால் இந்த நாட்டில் பிறந்ததை நினைத்து பெருமைப்படும் குடிமக்கள் மட்டும் இந்த நாட்டில் கால் வைத்தால் போதும். தொடர்ந்து இந்த நாட்டை உலகின் முன் அவமதிக்கக்கூடிய எவருக்கும் இனி இந்த நாட்டில் எந்த இடமும் இல்லை என்ற செய்திதான் இந்த நிட்டாஷாவை இந்தியாவிற்குள் நுழைய விடாமல் திருப்பி அனுப்பியதன் மூலம் வெளிநாட்டில் உள்ள இந்திய விரோதிகளுக்கு இந்தியா நல்கும் செய்தியாகும். நமது நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருப்பதை மறுக்க முடியாது, சரிதான். இந்த இந்திய விரோதிகள் வசிக்கும் நாடுகளில் உள்ளதை போன்று நான்கு மூன்றும் ஏழு என்று கணக்கில் உள்ளதல்ல நமது நாட்டின் மக்கள் தொகை. இந்தியா நூற்று நாற்பது கோடி மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு நாடாகும். இந்தியாவின் ஒரு நகரத்தில் உள்ளதை விட குறைவான மொத்த மக்கள் தொகை உள்ள எத்தனையோ நாடுகள் இந்த பூமியில் உள்ளன. இயற்கை வளங்கள் நிறைந்த பூமியின் சொர்க்கம் என்று சிறப்பிக்க முடிந்த இந்தியாவிலும் ஆப்பிரிக்க நாடுகளிலும் தங்களின் கண்டுபிடிப்பான துப்பாக்கியின் பலத்தை மட்டும் பயன்படுத்தி குடியேறி கொள்ளையடித்தவர்கள்தான் ஐரோப்பியர்கள். அவ்வாறு கொள்ளையடித்த செல்வங்களை இன்றளவும் தின்று கொழுக்கும் ஒரு சமூகம்தான் ஐரோப்பியர்கள். அவர்களின் அந்த அடிப்படை குணம்தான் ஆஸ்திரேலியாவிலும் அமெரிக்காவிலும் எல்லாம் காண முடியும். காரணம், அங்கெல்லாம் இருப்பவர்களும் ஐரோப்பியர்கள்தான். ஐரோப்பாவிலிருந்து சென்று அங்குள்ளவர்களை கூட்டக்கொலை செய்துவிட்டு குடியேறிய ஐரோப்பியர்கள்தான் இன்று அங்கெல்லாம் வசிக்கிறார்கள். அவ்வாறு உலகமெங்கும் ஓடித்திரிந்து கொள்ளையடித்த கூட்டமாகிய ஐரோப்பியர்களுக்கு இந்தியர்களுக்கும் ஆப்பிரிக்கர்களுக்கும் உள்ளது போல் சொல்லிக்கொள்ளும் விதத்தில் எந்தவித அடிப்படை செல்வாக்கும் இல்லை என்பதுதான் உண்மை. அவ்வாறு இந்தியாவில் கொள்ளையடித்து சென்று செல்வந்தர்களாக இருக்கும் நாடுகளில் சென்று இருந்து கொண்டு இந்தியாவை பார்க்கும்போது இங்கு நிறைய குறைகளும் குற்றங்களும் இருப்பதாக தோன்றும். காரணம், நூற்று நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் உள்ள ஒரு நாட்டில் குற்ற செயல்களின் எண்ணிக்கை அதிகமாகத்தான் இருக்கும். அது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனாலும் இந்திய மக்கள் தொகையின் ஐந்தில் ஒரு பங்கு மக்கள் தொகை உள்ள அமெரிக்காவை விட நூறில் ஒரு பங்கு மக்கள் தொகை கூட இல்லாத ஐரோப்பிய நாடுகளை விட மிகவும் குறைவாகவே இந்தியாவில் குற்ற செயல்கள் பதிவாகின்றன. மிக குறைந்த மக்கள் தொகையுள்ள பிரிட்டனில் கூட வெளிப்படையாக ஒரு கருத்தை கூற முடியாத நிலைதான் உள்ளது. எதையேனும் சொன்னால் எந்த திசையிலிருந்து துப்பாக்கிச்சூடு நடக்கும் என்று தெரியாத நிலை உள்ளது அங்கெல்லாம். அமெரிக்கா, கனடா, பிரிட்டன், பிரான்ஸ் என்று எல்லா நாடுகளிலும் அதுதான் நிலைமை. அங்கு இருந்து கொண்டு அவற்றையெல்லாம் கவனிக்காமல் அல்லது மறைத்து கொண்டு இந்தியாவில் நடக்கும் சிறியதும் பெரியதுமான அரிய சில விஷயங்களை மட்டும் ஊதி பெரிதாக்கி சர்வதேச தளத்தில் பிரச்சாரம் செய்து தமது இந்திய விரோதத்தை வெளிப்படுத்தும் nitasha kaul போன்றவர்களுக்கு மத்திய அரசு நல்கும் செய்தி மிக தெளிவாகவே உள்ளது. அதாவது இந்திய விரோதிகளுக்கு இங்கு இடமில்லை. இவர்போல் இந்தியாவை குறை கூறுவது ஒரு பெரிய திறமை என்று கருதும் நபர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பாடமாகும். இந்தியாவை குறை கூறி இந்தியர்களிடையே கைத்தட்டு பெறலாம் என்று இனி யாரும் நினைக்க வேண்டாம். காரணம், இது புதிய பாரதம்.